ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்காருக்கும் எங்கள் பசங்களுக்கும் ஸ்கூலுக்கும் ஆஃபீஸ்க்கும் கொண்டுட்டு போகிறதுக்கு நான் தனித்தனியாக தான் சாப்பாடெலாம் கட்டித் தருவேன். கிளறி கட்டித்தர மாட்டேன் சாப்பாடெல்லாம். அப்போ குழம்ப தனியாக கொண்டுட்டு போகிறதுக்கு ஏதாவது ஒரு கண்டெய்னர் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசித்தேன். அப்போ நிறைய விதமாக அங்கே வந்து கண்டெய்னர் இருந்துச்சு சில்வர் பாத்திர கடையில். அது நிறைய பார்த்தேன். நம்ம வந்து பார்க்கும்போது அது கைவிட்டு அதை நம்ம சுத்தம் பண்ணி கழுவுறதுக்கும் ஈஸியாக இருக்கணும். குழந்தைங்களுக்கு கொண்டுட்டு போகும்போது அது நம்ம அந்த லன்ச் பேக்கில் வைக்கிறதுக்கு காம்பேக்டாகவும் இருக்கணும். அந்த மாதிரி எது இருக்கும் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்த்தேன். அங்கே நிறைய வெரைட்டியாக இருந்துச்சுங்க, பார்க்குறதுக்கே அழகழகாக இருந்துச்சு. ஆனால் வந்து எனக்கு விலையும் கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கணும் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு யோசிக்கும்போது இது நல்லா இருந்தது. கொஞ்சம் அகலமாகவும் இருந்தது, அந்த வாய் நல்லா திருவுற மாதிரியும் இருந்தது. அப்போ குழம்பு கீழே கொட்டாது, குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். அதுலேயே பெரிய சைஸ் எல்லாம் இருந்தது. இதில் டிஃபன் பாக்ஸில் கீழே சில்வர் டிஃபனும் மேலே அதோட மூடி வந்து பிளாஸ்டிக்லேயும் கொடுக்குறாங்க. ஏர் டைட்டாக இருக்கும், கீழெல்லாம் குழம்பெல்லாம் சிந்தாது. ஆனால் டாக்டரோட அட்வைஸ் என்னென்னா, பிளாஸ்டிக் கலந்த மாதிரி உள்ளதில் நீங்கள் ஃபுட்டு வந்து குழந்தைங்களுக்கு வச்சு கொடுக்காதீங்கன்னு தான் சொல்கிறாங்க. அது நல்லதில்லை, குழந்தைங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் நம்ம எதுக்கு வந்து அதை நம்ம யூஸ் பண்ணணும்? அதுலேயே இப்போ நிறைய வந்து சில்வர் மேலே மூடியும் கீழே அந்த இதுவும் இருக்க மாதிரி ஏர் டைட்டாகவும் இருக்க மாதிரி இப்போ நிறைய வந்து புது புது ப்ராடக்ட்லாம் தயார் பண்ணி நம்மளுக்கு விற்கிறதுக்கு வருது. அப்படின்னும்போது நம்ம அதையே வாங்கலாமே, அதை தவிர்த்துட்டு எதுக்கு நம்ம இந்த மாதிரி வந்து பிளாஸ்டிக் மூடி உள்ளது வாங்கணும் அப்படின்றதுனால நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இப்போ சில்வரில் தாங்க மாற்றிட்டேன். குழந்தைங்களுக்கு டிஃபனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கொடுக்குற தொட்டுக்கிறதுக்கு கொடுக்குற அந்த சின்ன சின்ன டப்பா, அதுக்கப்புறம் குழம்பு எதுவாக இருந்தாலுமே எல்லாமே சில்வரில் தான் வாங்குகிறேன். இதில் பாருங்கள், இந்த மாதிரி உள்ளது நல்லா ஒரு லிட்ரு உள்ளது மாதிரி இருக்குது. இதில் நீங்கள் ஜூஸ் மாதிரியோ தண்ணி மாதிரியோ எதுனாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். அதோட மூடி பாருங்கள், எல்லாமே சில்வரில் தான் இருக்குது, ஏர் டைட்டாகவும் இருக்குது. பார்த்தேன் நான், ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் அதுலேயே பாருங்கள், உங்களுக்கு பிளாஸ்டிக் மூடியும் இருக்குது. இதுவும் வந்து உங்களுக்கு சிந்தாது. ஆனால் இது வந்து நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா என்ன தான் இருந்தாலும் அந்த பிளாஸ்டிக் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு கெட்டதுன்றனால நான் அதை ப்ரிஃபர் பண்ணல. ஃபுல்லாக எல்லாமே சில்வரில் இருக்க மாதிரி உண்டானதை தான் நான் செலக்ட் பண்ணி வாங்குகிறேன் குழந்தைங்களுக்கு. எங்கள் பிள்ளைங்களும் சரி வீட்டுக்காரும் சரிங்க, எல்லாமே அவங்களுக்கு தனித்தனியாக தான் கொடுக்கணும். எல்லாத்தையும் நம்ம போட்டு கிளறியெல்லாம் கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டாங்க. நான் காலையிலேயே குழம்பு, சோறு, குழந்தைங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு பொரியல் எல்லாமே தனித்தனியாக வச்சு கொடுப்பேன். அதனால் குழம்புக்கு தான் இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி அதை நான் வாங்கிட்டேன் குழந்தைங்களுக்கு. அதனால் இனிமேல் குழம்பும் குழந்தைங்களுக்கு இதுலேயே நான் கொடுத்து அனுப்பிச்சிருவேன். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி எல்லாமே சில்வர் பாத்திரம் யூஸ் பண்ணி நீங்கள் கொடுத்து அனுப்புனீங்கன்னா அவங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. எங்கள் ஃபேமிலியில் உள்ள எல்லாருக்கும் சில்வர் பாத்திரம் தான் யூஸ் பண்ணுறேன். வாட்டர் பாட்டில் கூட பாருங்கள், சில்வரில் தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் எல்லாமே சில்வர் யூஸ் பண்ணுங்கள், ஹெல்த்தியாக இருங்க. பாய்.